வணக்கம் நண்பர்களே. இப்போ போன பதிவில் நம்ம வந்து என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து உணர்வுகளை பற்றி பார்த்துட்டு வரோம் வரிசையாக. அதில் வந்து போன பதிவில் வந்து நம்ம பெருமை, பொறாமை, இச்சை இதெல்லாம் வந்து எப்படிப்பட்டது என்னங்கிறத பற்றி பார்த்தோம். அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு குணங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பண்ணுறோம் போகிறோம் அப்படின்னா வந்து மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு இதில் வந்து என்னென்னா Happiness Equation அப்படின்னு ஒன்று இருக்குங்க, ஒரு ஃபார்முலா. அதாவது என்ன அப்படின்னா இந்த Happiness ஈக்குவேஷனுக்கும் நம்மளுடைய உடம்பு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய மனசு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் நம்ம சொத்து சேர்க்கறதுக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குங்க. என்னன்னு பார்ப்போம். இது எல்லாத்துக்குமே ஒரு ஈக்குவேஷன் தான், ஒரு வரவு செலவு கணக்கு. சரிங்களா? நமக்கு சொத்து எப்போ சேரும் அப்படின்னு பார்ப்போமே. நம்ம சொத்து எப்போ சேரும் அப்படின்னா வந்து நம்மளுடைய வரவு ஜாஸ்தியாக இருக்கணும், நம்மளுடைய செலவு குறைச்சிருக்கணும். அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட பணம் பொருள் எல்லாமே சேரும். அப்போ நம்ம சொத்து சேர்க்கறதுக்கு ரெண்டு விதமாக சேர்க்க முடியும். நம்ம ஒரு நியாயமான முறையில் நம்ம வருமானத்தை ஜாஸ்தி ஆக்குறதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதே சமயம் நம்மளுடைய செலவுகளை எப்படி குறைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது ரெண்டையுமே பண்ணலாம். சரியா? இது ரெண்டையுமே பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட சொத்துக்கள் சேரும். அதே சமயம் நம்ம வருமானம் வந்து வருமானத்துக்கு மீறி நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா வந்து சொத்துக்கு பதிலாக கடன்களும் பிரச்சனைகளும் சேரும். சரியா? அப்போ அங்கே என்ன அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வரவு செலவு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். வரவை எப்படி கூட்டுறது, செலவை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது. இதை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா வந்து நம்ம சிறப்பாக வாழலாம். இது மொதல் விஷயம். இது பொருள் வடிவத்தில் நம்ம சொத்துக்களை சேர்க்கறதுக்கு. சரியா? அடுத்து இப்போ உடலை எடுத்துக்கோங்களேன். உடல்ல நம்ம ஹெல்த்தியாக வாழ்றது எப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உடல் அளவில் நம்ம இப்போ சாப்பிட்றோம் சாப்பாடு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம குடிக்கிற தண்ணி, நம்ம சுவாசிக்கிற காற்று, இது எல்லாத்துலேயுமே இன்னைக்கு வந்து நஞ்சு கலந்துருக்கு. இந்த சூழல்ல தான் வாழ்கிறோம். அப்போ நம்ம சாப்பிட்ற சா நம்ம உள்ளே எடுத்துக்கிற எல்லா விஷயங்கள்லையுமே வந்து கழிவுகள் ஜாஸ்தி இருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எப்பயுமே வந்து கழிவுகள் இருக்கிற உணவுகள், கழிவுகள் இருக்கிற நீர், கழிவுகள் இருக்கிற காத்தையே நம்ம உள்ள எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து அதே சமயம் உடல் வந்து கழிவை வெளியேற்ற ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப கழிவுகள் உள்ள போடுற ஸ்பீடும் கழிவுகள் வெளியேறுற ஸ்பீடும் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம உடல் வந்து ஹெல்த்தியா இருக்குமா இல்லை நோய்வாய்ப்பட்டிருக்குமா அப்படிங்கிறது நமக்கு சாத்தியமாகுது. அப்ப என்ன அப்படின்னா, கழிவுகள் உள்ள போடுற ஸ்பீடு கம்மியா இருந்து கழிவுகள் வெளியேறுற ஸ்பீடு ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம உடல் வந்து நோய் இல்லாம நல்லா இருக்கும். இதே இது கழிவுகள் உள்ள போடுற ஸ்பீடு ஜாஸ்தியா இருந்து கழிவுகள் வெளியேற்றம் வந்து குறைஞ்சது அப்படின்னா வந்து நோய்கள் உருவாகும். கழிவுகள் தேங்கும். அடிப்படையில கழிவுகள் தேங்குச்சுன்னா நோய். இதுதாங்க கழிவு நீக்க தத்துவம். இதுதான் வந்து ஹெல்த்தியா வாழ்றதுக்கான வழி. அப்ப இங்க என்ன அப்படின்னா வந்து பொருள் சேர்க்கறது, பணம் சேர்க்கறது, இதுல எல்லாம் வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். சரியா? ஏன்னா அது நமக்கு தேவையான ஒரு விஷயம். இதே இது நம்ம உணவுங்கிற பேர்ல நஞ்சு இருக்கிற நஞ்சு இருக்கிற நிறைய விஷயங்களை நம்ம உள்ள போட்டுக்கிட்டு, நஞ்சு இருக்கிற நீரை குடிச்சுக்கிட்டு இப்படியே நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கழிவுகள் தேங்கும். கழிவுகள் வந்து இங்க தேங்கக்கூடாது. பொருள் தேங்குற மாதிரி கழிவு தேங்கக்கூடாது. கழிவு தேங்குச்சு அப்படின்னா நோய். சரியா? அப்ப இங்க வந்து நெகட்டிவா இருக்கணும் இந்த விஷயத்துல. கழிவுகள் தேங்கக்கூடாதுங்கிறது தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ஹெல்த். அதே சமயம் மனதளவுல இப்ப எடுத்துக்கோங்களேன், மனதளவுல கழிவுகள் தேங்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? நமக்கு பல காரணங்களால பல உணர்வுகள் உள்ளுக்குள்ள எழுது. நல்ல உணர்வும் எழுது, மகிழ்ச்சியா இருக்கிற உணர்வும் எழுது, ஆஹ் கெட்ட உணர்வுகள் உணர்வுகள் அப்படின்னு சொல்லப்படுற நிறைய என் விஷயங்களும் நம்ம மனதுல எழுது. அப்ப இங்க என்ன அப்படின்னா வந்து அந்த உணர்வுகள்லாம் எழுதல எழுது அப்படின்னா அது எதுக்கு எழுது, என்ன அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள்ங்கிறது எதுக்கு எழுது அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெளிவா புரியணும். அதுல வந்து என்ன அப்படின்னா வந்து அந்த உணர்வுகளும் உணர்ச்சிகளும் நமக்கு இறைவனால கொடுக்கப்பட்டவை. அது எழுது அப்படின்னா நம்ம புறச்சூழ்நிலைகள் இருக்கிற சில விஷயங்களை பொறுத்து நமக்கு அந்த தாக்கம் ஏற்படுது, அது எழுது. அப்ப அந்த புறச்சூழ்நிலைகள் என்ன நடக்குது, அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள்ங்கிறது நமக்கு இறைவனால கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஃபீட்பேக் மெக்கானிசம். அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் எதுக்கு எழுது, என்ன ப என்ன நடக்குது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக எழுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து புறச்சூழ்நிலைகளை நம்ம தெளிவா உள்வாங்குவோம், உணர்வுகளை பார்த்து பயந்து ஓட மாட்டோம். இப்போ உணர்வுகளை பார்த்து பயந்து ஓடுறது மூலமா என்ன நடக்குது அப்படின்னா வந்து அந்த உணர்வுகள் நம்ம புற சூழ்நிலைகளை நம்ம மாத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறது இல்லை. முயற்சி எடுக்கலை அப்படின்னா வந்து புற சூழ்நிலைகள் அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து உணர்வுகள் அங்கே தேங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா வந்து புற சூழ்நிலை உங்களுக்கு மாறவே இல்லையே. மாறலை அப்படின்னா உணர்வுகள் அப்படியே தான் இருக்கும். அந்த உணர்ச்சிகள் அப்படியே தான் இருக்கும். அந்த உணர்ச்சிகள் அப்படியே தான் இருந்துச்சு அப்படின்னா உடல்ல தே உடல்ல மனசுல தேங்கி தான் இருக்கும். தேங்கி இருக்கு அப்படின்னா வந்து அந்த உணர்வுகள் வெளியே போகலை அப்படின்னா வந்து திருப்பியும் அது மனதளவுல மனநோய். சரிங்களா? அதே மாதிரி இந்த உணர்வுகளை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு எழுற எண்ணங்கள்லாம் உருவாகும். சரியா? நீங்க இப்ப எந்த பிரச்சனை எந்த சிக்கல்ல மாட்டிருக்கீங்களோ அதை அதை நோக்குன எண்ணங்கள் தான் உருவாகும். அதை நோக்குன சிந்தனை தான் உங்களுக்கு இருக்கும் அந்த பிரச்சனையை தீர்க்கிற வரைக்கும். அப்ப என்னன்னா உங்க உணர்வுகளை நீங்க கரெக்டா ப்ராசஸ் பண்ணி அதை வந்து அதுக்கான தீர்வுகள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்க எண்ண ஓட்டம் வேகமாக தான் இருக்கும். எண்ணங்கள் பயங்கரமா இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓவர் திங்கிங் இருக்கும். ஏன் அப்ப திங்கிங் இருக்கு அப்படின்னா வந்து அந்த எண்ணங்களை உங்களுக்கு கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி அதுக்கான தீர்வுகளை கண்டுபிடிச்சி அதை வந்து வெளியேற்றுற அது அந்த தீர்வுகளை கண்டுபிடிச்சி முடிச்சிட்டீங்க அப்படின்னா வந்து அங்கே எண்ணங்கள் வந்து எழ எழாது. அந்த பிரச்சனையை நோக்கி எண்ணங்கள் எழாது, எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். சரியா? அப்ப இங்கேயுமே என்ன நடக்குது அப்படின்னா ஏன் உணர்ச்சிகள் உணர்வுகளோட கழிவு நீக்கம் தான் வந்து மனநலம், உணர்ச்சிகளோட தேக்கம் தான் வந்து மனநோய். சரியா? அங்க ஒரு ஃப்ளோ இருக்கணும், கரெக்டான ஃப்ளோ இருக்கணும். தேக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா தேக்கப்பட்ட உணர்ச்சிகள் அப்படிங்கிறது வந்து கழிவுகள். சரியா? உடனே வந்து நான் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள தான் போய் சண்டை போட்டு எல்லார் மேலேயும் வந்து வள்ளு வள்ளுன்னு விழுந்துக்கிட்டு அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி அப்படி புரிஞ்சுக்க தேவை. என்ன காரணங்களுக்காக அந்த உணர்ச்சிகள் வருது, என்ன ஏதுங்கிறத பார்த்து அதை சரி பண்ணணும். இதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து பண்ண விஷயம்தான் தவம்ங்கிறது. இன்னைக்கு தியானம்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது இல்லையா? அது வந்து ஒரிஜினலா நம்ம முன்னோர்கள் பண்ணது, அதுக்கு பேரு தவம். தவம்னா என்ன? நீங்க ஒண்ணும் இல்லை, சும்மா உட்கார சொல்றாங்க. சரியா? நீங்க சும்மா உட்கார்ந்தா என்ன நடக்கும்? ஐம்புலன்கள்ல இருக்கு வந்து நீங்க ஷட் டவுன் பண்ணிடுறீங்க. அதாவது வெளியே இருந்து உள்ளே எடுக்கிற விஷயங்கள் அதை வந்து ஷட் டவுன் பண்ணிடுறீங்க. ஐம்புலன்கள் வழியா புறச்சூழ்நிலைகளை வந்து உள்ளே எடுக்கிறத வந்து ஷட் டவுன் பண்றீங்க. நான் என்ன சொன்னேன்? புறச்சூழ்நிலைகளால தான் நம்ம உணர்ச்சிகளே எழுது அப்படின்னு. அப்ப அந்த புறச்சூழ்நிலைகளை நீங்க கம்ப்ளீட்டா ஷட் டவுன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த உள்ள எடுக்கிற விஷயங்கள் கம்மியாகுது.
ஆஹ் வெளியே இருந்து உள்ள எடுக்கிற விஷயங்கள் கம்மியாகுது. அதே சமயம் உள்ள இருந்து நீங்க வந்து ஏற்கனவே சே தேக்கி வச்சிருக்கிற உணர்ச்சிகள், உணர்வுகள், அந்த எண்ணங்கள் இதெல்லாம் வருது. அது ஒண்ணு ஒண்ணுக்கா நீங்க வந்து அங்க வந்து சிந்தனை பண்ணி அதுக்கு தேவையான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும் இறையருளால. அது கிடைக்கும் போது அந்த தீர்வுகள் வந்துருச்சுங்கிறப்ப அந்த எண்ணங்கள் உங்க மனதை விட்டு விலகும், அந்த உணர்ச்சிகள் உங்க மனதை விட்டு வெளியே போகும். சரியா? போக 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 வந்து என்ன ஆகும்னா, தேக்கப்பட்ட கலை உணர்ச்சி உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாம் வந்து வெளியே போய் தேக்கப்பட்ட அதனால உருவான இந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மனதை விட்டு வெ- வெளியே போய் மனது லேசாகும், அமைதியாகும். இதுதான் வந்து மனநலம்கள். தவம் அப்படின்னா வந்து உடனே வந்து எங்கேயோ போய் வந்து ஒரு மூலையில உட்காந்து வருஷக்கணக்கா உட்காந்துட்டு இருக்கிறதுங்கிறது, அது சித்தர்கள் வந்து இறைவனை தேடினாங்க. ஆஹ் உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம மனசுக்குள்ள, மனசை தாண்டி உள்ளுக்குள்ள இருக்கிற உயிருங்கிற அந்த இறைவனோட கனெக்ட் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்க. நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் தேவையில்லை. நம்ம முதல்ல மனநலத்தோட நல்லா வாழணும் அப்படின்னா வந்து அமைதியா தவமோ தியானமோ பண்றதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபார்முலா இதுதான், சூட்சமம். அப்ப இங்க என்ன அப்படின்னா வந்து இங்கேயுமே என்னன்னா தேக்கம் வந்து நோய், தேங்காம ஒரு ஃப்ளோல இருக்கிறதுக்கு பேரு வந்து நலம். சரியா? இதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது என்னடா இவன் வந்து மகிழ்ச்சியா வாழ்றது இன்பமா வாழ்றது எப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தோணலாம். இல்ல, சம்மந்தம் இருக்கு. ஆஹ் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா வந்து நம்ம மகிழ்ச்சியா இன்பத்தோட வாழ்றோமா இல்ல துன்பத்தோட வாழ்றோமா அப்படிங்கிறதும் திருப்பியும் வந்து ஒரு வரவு செலவு கணக்கு தான். அந்த ஈக்குவேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ரியாலிட்டி மைனஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரியாலிட்டியில நம்ம வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட யதார்த்தம். சரியா? யதார்த்தமாயிருன்னு சொல்றாங்க அப்படின்னா வந்து யதார்த்தம்னா நமக்கு வாழ்க்கையில என்னென்ன வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த யதார்த்தம். அதே சமயம் வாழ்க்கையை பத்தி நமக்கு இருக்கிற எதிர்பார்ப்புகள். சரியா? இது ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் தான் வந்து நம்மளை வந்து இதுக்கு தான் Happiness Equation, மகிழ்ச்சியை வாழ்றதுக்கான சூத்திரம் அப்படின்னு சொல்றது. சரியா? அப்ப என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட யதார்த்தத்துக்கு யதார்த்தத்தை விட நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். இப்ப வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட யதார்த்தத்தை விட நம்ம எதிர்பார்ப்புகளை ரொம்ப ஜாஸ்தியா வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம மகிழ்ச்சி இல்லாம வாழுவோம். இவ்வளவுதான். அப்ப இங்க என்ன அப்படின்னா வந்து மகிழ்ச்சியா வாழ்றதுக்கான வழி என்ன அப்படின்னா வந்து ரெண்டு வழி இருக்கு, மூணு வழி இருக்கு. ஒண்ணு வந்து நமக்கு வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட யதார்த்தத்தை மாத்தி அமைச்சு நமக்கு இன்னும் வந்து நல்லா வந்து யதார்த்தத்தை மாத்தி அமைக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை எடுத்து சரி பண்றது.
இது ஒரு வழி, சரிங்களா? இன்னொரு வழி இருக்கு. அந்த வழி என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது. இதுதான் நம்ம யதார்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு வாழ்றது, அது இன்னொரு வழி. இதை தவிர மூணாவது வழி ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா வந்து இது ரெண்டையுமே சேர்த்தே பண்ண முடியும். நம்ம வாழ்க்கையோட யதார்த்த மா யதார்த்தத்தை மாத்துறதுக்கு தேவையான முயற்சிகள் எடுக்க முடியும். அதே சமயம் நம்ம வா எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு ரெண்டுமே பண்ண முடியும். அதாவது ஒண்ணு வரவை கூட்டுறது, இன்னொன்னு செலவை குறைக்கிறது. இதே தான், சரியா? அப்ப இதுல ரெண்டு வழியில நான் நான் சொன்னேன். நம்ம எதிர்பார்ப்புகளை பத்தி முதல்ல பார்ப்போம். எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது என்ன, என்னவா இருக்கணும், எதை பேஸ் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப அழகா வாழ முடியும். இங்க வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொன்ன ஒரு பழமொழியை ஞாபகம் வச்சுக்கோங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொன்னாங்க, சரியா? அப்ப நம்ம மனசுல போதுங்கிற எண்ணம் நமக்கு எப்ப வருதோ அதுதான் வந்து நமக்கு தங்கத்துக்கு இணையான மருந்துன்னு சொல்லியிருக்காங்க, சரியா? நம்ம வாழ்க்கைக்கு. அப்ப இங்க என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். நம்ம எதிர்பார்ப்புகள் என்னவா இருக்கணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகள்னு சில விஷயங்கள் தேவை. பேசிக் ஹியூமன் நீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிப்படை தேவைகள். இது வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து உணவு, உடை, இருப்பிடம். இது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உணவு, உடை, இருப்பிடம் அடிப்படை. அதுக்கப்புறம் வந்து நம்ம சந்ததி தழைச்சு நல்லா வாழணும் இல்லையா? அடுத்து உடலுக்கான சில தேவைகள் இருக்கு, உடலுக்கு உணர்ச்சிகள் இருக்கு. அடுத்து ஆண்களுக்கு பெண்கள் மேல எதை இயல்பா வர்ற ஈர்ப்பு, பெண்களுக்கு ஆண்கள் மேல இயல்பா வர்ற ஈர்ப்பு, இதுக்கு தேவையான அந்த புணர்ச்சின்னு சொல்லப்படுற செக்ஸ், இது வந்து அடிப்படை தேவை, சரிங்களா? அப்புறம் இது மட்டும் போதுமா அப்படின்னா வந்து இன்னும் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு இன்னும் சில விஷயங்கள் வேணும். என்னன்னா நல்ல சிரம் சிறப்பான ஒரு குடும்பம், நல்ல நண்பர்கள், அப்புறம் ஒரு நல்ல ஒரு சமூகம், இதெல்லாம் தேவை மனிதன் வந்து மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு.
இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள். சரியா? அப்ப இது வந்து நம்ம இதுக்காக நம்ம வந்து தேவையான முயற்சியை எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் முயற்சியை எடுக்கணும். யதார்த்தத்துல வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல நிறைய சீரழிவுகள் இருக்கு அப்படின்னா வந்து குடும்பங்கள்லயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இதுக்கான முயற்சியை எடுத்து நம்ம இதை மாற்ற ட்ரை பண்ணணும். சரியா? மனிதனுக்கு தேவையான அடிப்படை உணவுங்கிறது கண்டிப்பா வந்து வேணும். இறைவன் அதுக்கான வழிகளை கொடுத்துருப்பான். அந்த சரியான வழிகளில் நம்ம வந்து இதுக்கு இந்த தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு தேவையான முயற்சிகள் நம்ம எடுக்கணும். உணவு, உடை, இருப்பிடம், கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம், இதெல்லாம் சரி பண்ணப்படணும். இதுல இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் பேசி சரி பண்ணப்படணும். அதே மாதிரி சரியான நல்ல குடும்பம், நல்ல குடும்பத்துக்கு அடிப்படை அடித்தளம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெளிவான கம்யூனிகேஷன், நல்லா பேசுறது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம முயற்சி எடுக்கணும். குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே முயற்சி எடுக்கணும். அதே மாதிரி நல்ல நண்பர்கள், இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள். இதுக்கான முயற்சிகளை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா தப்பே கிடையாது. ஆனா அதே சமயம் இப்ப தேவைகள்ல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். ஆசைகள் அப்படிங்கிறதுக்கு போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நம்ம ஆசைகளை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா வந்து அங்க இன்னும் கொஞ்சம் நம்ம ஓட வேண்டியிருக்கும் நம்ம யதார்த்தத்தை மாத்துறதுக்கு. அதாவது ஆடம்பரமான உணவு, ஆடம்பரமான உடைகள், ஆடம்பரமான இருப்பிடம், சரியா? இதெல்லாம் தேடி ஓடுவோம். அதே மாதிரி இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா வந்து மனைவியோட இருக்கிற தாம்பத்தியம் பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் வேற ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுவோம். கணவன் கணவன் மனைவி வந்து அந்த உறவுல இருக்கிற சிக்கல்களை சரி பண்ணாம வந்து ஆஹ் ஆடம்பரமா நான் வாழ்றேன்னு சொல்லிட்டு இதுலயுமே வந்து தப்பு தப்பா வந்து வழிகள்ல போறது. சரியா? அதே மாதிரி இன்னும் சமூகத்துல பல பல விஷயங்களை வந்து நம்ம ஆசைகளுக்காக செய்யறது. சரியா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா வந்து நம்ம ஆசைகளை பேஸ் பண்ணி இருக்கு. நம்ம கொஞ்சம் வந்து ஆடம்பரமான உணவோ இல்லை மற்ற விஷயங்களோ எல்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப நமக்கு வந்து இறையருளால தானா சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமா வந்து நீங்க அதை வந்து அனுபவிங்க. ஆனா இதுக்காக வந்து ரொம்ப வந்து மெனக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓட வேண்டியிருக்கும் இன்னும் நிறைய. சரி, ஓகே. அடுத்து எதிர்பார்ப்புகள் நம்ம பேராசைகளை வந்து அடிப்படையா வச்சு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
இதுல என்ன ச- சிக்கல் இருக்கு அப்படின்னா வந்து பேராசையை அடிப்படையா வச்சு எப் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா வந்து எப்படி அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் வந்து நம்மளோட ஆசையா இல்லாம அடுத்தவங்கள பார்த்து பார்த்து வந்துச்சு. இந்த அவன் அப்படி இருக்கான் பாரு, அப்ப நம்ம அவன் எவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கான், அப்ப நம்ம சின்ன வீட்டுல இருக்கோமே, இதை விட பெரிய வீடா வாங்கணும், அவனை விட பெரிய வீடா வாங்கணும், ஆஹ் அவன் அந்த அம்மா வந்து இப்படி நகை போட்டிருக்கு பாரு, அப்ப வந்து நான் வந்து அது அஞ்சு பவுன்ல போட்டிருந்துச்சு அப்படின்னா வந்து நான் பத்து பவுன்ல வாங்கணும், நான் இல்லை வந்து அது வந்து ஒரு ஒட்டியானம் போட்டிருந்துச்சுன்னா நான் வந்து ஒரு கிரீடம் வாங்கிக்கணும், இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போங்க. அடுத்தவங்க கிட்ட இருந்து கான்ஸ்டண்டா வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து இது வந்து பேராசையில கொண்டு போய் விடும். சரியா? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. அடுத்தவங்க என்னையும் மதிக்கணும், அடுத்தவங்க என்னைய பத்தி பெருமையா பேசணும், அடுத்தவங்க என்னை கெத்துன்னு சொல்லணும், அப்படியே நான் வந்தாலே வந்து எல்லாரும் மரியாதை கொடுத்து எந்திரிக்கணும், இப்படிங்கிற விஷயத்துக்காகலாம் வந்து நம்ம தேடி ஓடுறோம். சரியா? இது எல்லாமே வந்து நிக்கவே முடியாத ஒரு ஓட்டப்பந்தயத்துல நம்மளை கொண்டு போய் விடும். இதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம எல்லாருமே ஓட ஆரம்பிப்போம். இந்த எல்லாருமே ஓட ஆரம்பிப்போம். எப்பயுமே நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா வந்து நம்மளோட மேல சிலர் இருக்கத்தான் செய்வாங்க. நீங்க எவ்வளவு ஓடி நீங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும் வந்து நம்மளோட மேல சிலர் இருப்பாங்க, நம்மளோட கீழேயும் வந்து சிலர் இருப்பாங்க. கீழே இருக்கிறவங்க வந்து நம்மளை பார்த்து ஓடுவாங்க, நம்ம நமக்கு மேல இருக்கிறவங்கள பார்த்து ஓடுவோம். ஆக மொத்தம் எல்லாரும் வேகமா ஓடிக்கிட்டே இருப்போமே தவிர ஓடுறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். கடனை வாங்குவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், எதையாவது பண்ணி நம்ம வந்து பெருசா வந்துடணும்னு பண்ணுவோம். இது ஆனா வந்து இந்த இந்த ஓட்டப்பந்தயம் என்னைக்கு நம்ம இந்த இது முடிஞ்ச உடனே நின்றுவோம், அது முடிஞ்ச உடனே நின்றுவோம். இப்ப நான் வந்து ஒரு வீடு வாங்கிட்டேன் அப்படின்னா வந்து இந்த வீடை முடிச்ச உடனே நின்றுவோம். அடுத்து வந்து ஒரு கா ஐயோ அந்த வீட்டுக்குள்ள ஃபர்னிச்சர் போடுறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்னிச்சரை முடிச்ச உடனே நம்ம நின்றுவோம். அடுத்து வந்து ஒரு காரை வாங்குவோம். அடுத்து வந்து ஒருத்தருக்கு மட்டும் கார்ல போனா பத்தாது, இன்னும் மற்றவங்களுக்கெல்லாம் பைக் இல்லையேன்னு பைக் வாங்குவோம். அடுத்து இப்படியே நமக்கு போய்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி வந்து குழந்தைகளை வந்து நம்ம வாழ்ந்த மாதிரி வந்து நம்ம கஷ்டம் குழந்தைகள் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் வந்து கொண்டு போய் வந்து எல்கேஜிக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுற ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்தா தான் வந்து என் குழந்தை வந்து ஆகச்சிறந்த அறிவாளியா வரும் அப்படின்னு வந்து அதுக்கு செலவு பண்ணணும், இதுக்கு செலவு பண்ணணும், அப்புறம் குழந்தைகளோட துணி இப்படின்னு வந்து போய்கிட்டே இருக்கும். இது வந்து என்னைக்குமே தீர்வை நோக்கி நகரவே நகராது.
நம்ம என்னைக்குமே வந்து இதுல என்னன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருப்போமே தவிர ஒண்ணு முடிஞ்சதுன்னா ஒண்ணு, ஒண்ணு முடிஞ்சதுன்னா ஒண்ணு, ஒண்ணு முடிஞ்சதுன்னா ஒண்ணுன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். நம்ம என்னைக்குமே வந்து நிக்க முடியாது ஓட்டப்பந்தயத்துல இருந்து. இது வந்து என்ன அப்படின்னா வந்து நான் இந்த ஊரை நோக்கி ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. என்னன்னா இப்போ வந்து சென்னையில வாழ்ற மக்கள் வந்து சென்னையில வந்து நான் வந்து நான் கோயம்புத்தூர் நோக்கி ஓடுறேன்னு ஃபர்ஸ்ட் ஓடுவாங்க. அப்புறம் கோயம்புத்தூர் நோக்கி ஓடனோடனே இங்கேருந்து அங்கே இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து அடுத்து வந்து இன்னொன்று ஓடுவாங்க. மதுரை நல்லா இருக்குன்னு மதுரைக்கு ஓடுவாங்க. மதுரையிலேருந்து வந்து அடுத்து திருச்சி நல்லா இருக்குன்னு ஓடுவாங்க. திருச்சியிலேருந்து திருநெல்வேலி நல்லா இருக்குன்னு ஓடுவாங்க. இப்படியே ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதானே தவிர என்னைக்குமே வந்து நம்ம நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து என்னன்னா நம்ம ட்ரெட்மில்ல ஓடுற ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி. ட்ரெட்மில் வந்து என்னைக்குமே நிற்க போகிறதில்ல. அதால வந்து ட்ரெட்மில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன அப்படின்னா வந்து நம்ம என்னைக்கு களைச்சு போய் நம்ம கை காலெல்லாம் ஓஞ்சு போய் நம்ம வந்து கீழே விழுகிறோமோ அன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரியா? அப்ப என்ன அப்படின்னா வந்து இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து நமக்கு மேல வந்து சில பேர் இருப்பாங்க. அப்ப அவங்கள பார்த்து பார்த்து அவங்களோட நான் கெத்தா வரணும், நான் பெருமையோட வாழணும், இதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இப்படி வாழ இதுக்கு ஓட ட்ரை பண்ணோம் அப்படின்னா வந்து ஏன் வந்து நம்ம ஜெயிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நம்ம மனசுல இருந்து வரல, நம்மளுடைய தேவைகளை நோக்கி வரல. அது எங்க இருந்து வருது அப்படின்னா வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நம்மளை சுத்தி இருக்கிற சமூகத்துல இருந்து வருது. ஆமா, அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அடுத்தவங்களுக்காக வாழும்போது வந்து என்னன்னா நமக்கு மேல எப்பயுமே ஆள்கள் இருந்துகிட்டு இருப்பாங்கிறதுனால எதிர்பார்ப்புகள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த எதிர்பார்ப்புக்காக வந்து யதார்த்தத்தை மாத்துறதுக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். யதார்த்தத்தை மாத்துறதுக்கு முயற்சி பயங்கரமா பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த முயற்சினால நமக்கு வந்து மனச்சோர்வு, களைப்பு, திருப்தியின்மை, துன்பங்கள் தான் வரும். சரியா? இன்பம் வராது. ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்ப்புகள் நம்ம எதிர்பார்ப்புகள் கிடையாது, நம்மளுடைய தேவைகளை நோக்கின எதிர்பார்ப்புகள் கிடையாது, நம்மளுடைய பேராசைகளை நோக்கின எதிர்பார்ப்புகளா இருக்கு இருந்துச்சு அப்படின்னா. சரியா? இப்ப அப்ப என்ன நம்ம வந்து மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன மூணு முதல்ல சொன்ன மூணு ஈக்குவேஷன் சொன்னேன் பாத்தீங்களா? என்னன்னா நம்ம உடலை ஃபர்ஸ்ட் ஹெல்த்தியா வச்சுக்கணும். அடுத்து நம்ம மனசை வந்து நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கணும். அடுத்து நம்ம உடைமைகளை வந்து நமக்கு தேவையானவைகளை நம்ம சம்பாரிச்சுக்கணும். சரியா?
அடுத்து நம்ம குடும்பங்கள், நம்ம சமூகத்தை முடிஞ்ச வரைக்கும் நல்லா வச்சுக்கிறதுக்கு நம்மளால நான முயற்சிகளை எடுக்கணும். இதை நம்ம பண்ணோம் அப்படின்னாலே வந்து நம்மளை சுத்தி இருக்கிற நம்ம சமூகம்னா நம்ம மொத்த மொத்த உலகத்தையும் நம்மளால மாற்ற முடியுமாங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேருக்கு எழலாம். அதெல்லாம் வந்து அவசியம் இல்லாதது. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை பொறுத்து நீங்க உங்களை சுத்தி இருக்கிற மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதை மாற்ற ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி உங்களை சுத்தி இருக்கிற சமூகம் நல்ல சமூகமா மாறுச்சு அப்படின்னா இதே இதே விஷயத்த ஒரு ஒருத்தரும் செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்க அவங்கள சுத்தி இருக்கிற நல்ல சமூகம், நல்ல குடும்பங்கள், நல்ல சமூகங்கள் உருவாகும். அது மூலமா வந்து உலகத்தையே மாற்ற முடியும். இது வந்து எல்லாருடைய கூட்டு முயற்சியில தான் இது சாத்தியமாகும். எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா சாத்தியமாகும். சரியா? அப்ப இங்க என்ன புரியணும் அப்படின்னா வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கோயில்ல அர்ச்சனை பண்ணும்போது ஒரு ஆர்டர்ல சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அர்ச்சனையில வந்து ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிம்பாங்க. ஆயுள் முதல்ல அவசியமானது. அப்ப நம்ம உடல் நமக்கு ஹெல்த்தியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹெல்த்தியா இருந்தா தான் வந்து உயிரோடவே இருக்க முடியும். சரியா? அது முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம மனம் ஹெல்த்தியா இருக்கணும். நம்ம மனம் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா நம்ம உணர்வுகள், நமக்கு எழுற உணர்ச்சிகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது, என்ன பண்றதுங்கிறது நமக்கு தெளிவா புரிஞ்சிருக்கணும். அதை கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரியணும். சரியா? அடுத்து இதை பண்ணோம்னாலே வந்து நம்ம ஆயுள் கரெக்டா இருக்கும், ஆரோக்கியம் கரெக்டா இருக்கும். இது ரெண்டையும் சரி பண்ணாதான் வந்து அடுத்து ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம்ங்கிறதுல தான் வந்து நம்மளுடைய பணம், மற்ற விஷயங்கள் எல்லாமே வருது. சரியா? அப்ப இது மூணையும் நம்ம சரி பண்ணி நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னாலே வந்து நம்ம மகிழ்ச்சியா வாழ முடியும். இதுல வந்து உணவு, உடை, இருப்பிடம், கணவன் மனைவி தாம்பத்தியம், இதெல்லாம் வந்து அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிற உறவுகள்ல இருக்கிற சிக்கல்கள், இதெல்லாம் வந்து சரி பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதையெல்லாம் சரி பண்ணாம நம்ம வந்து பணம், காசு, வீடு, மற்ற விஷயங்கள்ல தான் வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சி இருக்குன்னு நம்பி நம்ப வைக்கப்பட்டு ஓட வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரியா? நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணீங்கனாலும் வந்து அது ஒரு ஒரு பொருள், இப்ப நீங்க ஒரு ஐபோன் வாங்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஐபோன் வாங்கி கொடுத்துட்டா வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துரும்னு உங்களுக்கு நம்ப வைக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த ஐபோன் வாங்கி ஒரு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ம- வாங்கி கொடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், வாங்கினவங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு அந்த மகிழ்ச்சி காண அந்த மகிழ்ச்சியோ மனநிறைவோ வந்து காணாம போயிடும். இதுல எல்லாம் இல்லை மகிழ்ச்சி.
நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம குடும்பங்களோடையும் நம்ம நண்பர்களோடையும் ஸ்பெண்ட் பண்ணுற, நம்ம செலவழிக்கிற மீனிங்ஃபுல்லான டைம், நம்ம அதுக்கு ஒதுக்கி நம்ம இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து செலவு பண்ணுற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பேசுகிற விஷயங்கள், நம்ம ஜாலியாக சிரித்து வாழ்கிறது, இது இதில் தான் வந்து மகிழ்ச்சி இருக்குது. சரியா? நம்ம பேர், புகழ், பதவி இதில் வந்து மகிழ்ச்சி கிடையாது. அதில் வந்து திருப்தி இல்லாத ஒரு ஓட்டப்பந்தயம் தான் இருக்குமே தவிர மகிழ்ச்சி இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் வந்து சிறப்பாக மகிழ்ச்சியாக நல்லா வாழ்கிறதுக்கான வழிகளை இறைவன் காமிச்சிருக்கான். அதை வந்து நம்ம கரெக்டாக பின்பற்றி நம்ம நல்லா வா வாழ்கிறதுக்கான இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கட்டும். நம்மளுடைய விருப்பங்கள் நம்மளுடைய தேவைகளை நோக்கி மாறட்டும். ஆசைகளையோ பேராசைகளையோ நோக்கி நம்ம ஓட தேவையில்லை அப்படிங்கிற அந்த விருப்பத்தோட இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா வந்து நம்ம பெருமை, பொறாமை, இச்சை, பேராசை இதனால வந்து நம்ம சமூகத்தை எப்படி இன்னைக்கு சியானிச யூதர்கள் கண்ணா பின்னான்னு அழிச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு எப்படி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதையும் பார்ப்போம். நம்ம தமிழர்களோட வீழ்ச்சியை எப்படி அவனுங்க சாத்தியப்படுத்தினானுங்க, எதனால நம்ம அழிஞ்சோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா வரலாறுல இருந்து நம்ம பாடம் எடுத்துக்கிட்டாதான் வந்து நம்ம வந்து அந்த திருப்பியும் அதே விஷயத்துல மாட்டி நம்ம சீரழிய மாட்டோம். சரியா? அதனால ஹிஸ்ட்ரிங்கிறது நமக்கு கற்றுக் கொடுக்கணும், லெசன்ங்கிறது. நம்ம என்னன்னா அந்த லெசனை ஒழுங்காக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அந்த தப்புகள் ஏற்கனவே பண்ண அதே தப்புகளை நம்ம திருப்பி திருப்பி செய்ய மாட்டோம். சரியா? ஓகே நண்பர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். அப்போ மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தேவையான விஷயங்களை இந்த பதிவு கொடுத்துருக்கோம்னு நம்புகிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க எதிர்பார்ப்புகளை மாற்றுங்க, அவங்கவுங்க யதார்த்தத்தை புரிஞ்சு வாழுங்க, நம்மளுடைய தேவைகளுக்கான முயற்சிகளை கரெக்டாக எடுங்க. அதே சமயம் பேராசைகளை நோக்கி ஓடாதீங்க. சரியா? நன்றி நண்பர்களே, நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.